அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 67 வினைத்திட்பம் மன உறுதி. குறட்பா 661. வினைத்திட்பம் அதிகாரம் வினை முடித்தற்கான செயலுறுதியை ஆய்கின்றது. முறையாக ஆராய்ந்து தேர்ந்தெடுத்த தொழிலை பின்வாங்காது திண்ணமாய் முன்னின்று முயன்று முற்ற முடித்தலுக்கு வினைத்திட்பம் வேண்டும். மனத்திட்பம் தான் வினைத்திட்பம் ஆகின்றது என்கின்றது வினைத்திட்பம் அதிகாரத்தின் முதல் பா. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. சொற்பொருள்: வினைத்திட்பம் செயல் உறுதி என்பது என்று சொல்லப்படுவது ஒருவன் வினையாற்றுபவன் மனத்திட்பம், மனத்தினது திண்மை, மற்றைய அது இல்லாத ஒழிந்தன யாவும் எல்லாம் அனைத்தும் பிற வேறாகும். கருப்பொருள்: வினை உறுதி எனப்படுவது ஒருவனது மனத்திண்மை, அதனை ஒழிந்தவை எல்லாம் வேறாகும். ஒருவனது செயல் உறுதி என்பது அவனது மன உறுதியேயாகும். மற்றவை யாவும் வேறானவையே. செயல் உறுதி என்பது ஒருவனது மனக்கட்டுப்பாடே ஆகும். மற்ற அனைத்தும் மன உறுதிக்கு பின் நிற்பனவேயாகும். வினைத்திட்பம் என்பது ஒருவனின் மனத்திட்பமாகும். மற்றவையெல்லாம் உறுதியற்றனவே ஆகும். செயலைச் செய்வதற்கேற்ற உறுதி என்று சொல்லப்படுவது அதைச் செய்பவனுக்கு உள்ள மன உறுதியேயாகும். அதை தவிர மற்றவையெல்லாம் அவ்வளவு சிறந்தனவாகா. உள்ள உறுதி என்பது தொடங்கிய செயல் முடியும் அளவும் உள்ள உரத்தோடு நிற்றலாம். எண்ணம் செயலுருவாக்கம் பெற்று அதனை செம்மையாக முடிக்க உள்ள திண்மை வேண்டும். உள்ளம் உறுதியாக இருந்தால் செயற்திண்மை தானே வரும். யாருக்குமே எடுத்த செயலை செய்து முடிக்க மன உறுதி வேண்டும். மன உறுதிதான் செயல் உறுதியாகின்றது. ஒரு வேலையை செம்மையுறச் செய்து முடிப்பேன் என்ற வினைத்திட்பம் இருந்தால் அதில் மனத்தளர்ச்சி எழாது. அப்படியே எழுந்தாலும் அதனை தகர்த்தெறியும் திறனை வினைத்திட்பம் உண்டாக்கும். மனத்திட்பமும் மெய் முயற்சியும் உடையவர்தம் வினையே திருவாகும்.
மனத்திட்பம் இல்லாதிருப்பின் வினைத்திட்பம் இருக்காது. ஒரு செயலை செய்து முடிக்க பொருள், கருவி, நட்பு, படை, அரண் என பலரின் துணை தேவைப்படுகின்றது. ஆனால் அதனிலும் வேண்டியது மன உறுதியாகும். மற்றவை யாவும் மனத்திட்பத்துக்கு பிற்பட்டதே ஆகும் என்கின்றார் மன ஊக்கம் மிக கொண்ட வள்ளுவ பெருந்தகை. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.